ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் வீடியோ பார்க்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய புது புது கதைகள் கொண்ட வீடியோக்கள் உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் சிந்தனைக்குரியதான கதைகளாகவும் இருக்கும். கண்டிப்பாக அதுக்கு நம்ம சேனல் உங்களுக்கு கேரண்டி கொடுக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கதை எண்டு வரைக்கும் கேட்டுட்டு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை குமுதினி அவர்கள் எழுதிய நந்துவின் தம்பி அப்படிங்கிற ஒரு சிறுகதை கேட்க போகிறோம். அருமையான கதை. இந்த கதையினுடைய எண்டில் ஒரு நச்சுன்னு ஒரு முடிவு சொல்லியிருப்பாங்க பாருங்க. யாருமே எதிர்பாராம அந்த ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க. அதுதான் அவங்க ஸ்பெஷல்னு கூட நினைக்கிறேன். அவங்களுடைய கதைகள் வந்து ரொம்ப கிடைக்கவே மாட்டேங்குது. ரொம்ப தேடி தேடி இந்த கதையை கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் இந்த கதை வந்து காலத்தை வென்றகதைகள் அப்படிங்கிற கதை வரிசையில் வந்து இந்த ஒரு கதை இடம்பெற்றிருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண் எழுத்தாளர்களுடைய கதைகளில் சிறந்த கதைகளை தேர்ந்தெடுத்து காலத்தை வென்ற கதைகள்னு தொகுத்து வழங்கியிருக்காங்க. அதனுடைய வரிசையில தான் ஏற்கனவே நிறைய கதைகள் கொடுத்துருக்கோம். அதுல இது ஒரு கதை, குமுதினி அவர்கள் எழுதிய நந்துவின் தம்பி. கேட்கலாமா? கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி அவங்கள ச அவங்கள பத்தின ஒரு சிறு அறிமுகம் பார்த்துடலாம். குமுதினி அம்மா அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல வந்து பிறந்தாங்க. அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தோரு வருடம் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க இறந்துட்டாங்க. இப்போ குரு திருவிதாங்கூர் திவானாக இருந்த கோபாலாச்சாரியார் குடும்பத்தை சேர்ந்தவங்க ரங்கநாயகி. அவங்களுடைய பேர் தான் வந்து குமுதினி. தன்னுடைய பத்தாவது வயதிலேயே திருமணம் செய்விக்கப்பட்ட இவர், ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பத்தாவது வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலேயே அவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. திருமணத்திற்கு பிறகும் வீட்டிலிருந்தே கல்வி பயின்றார். ஓகேவா? அடுத்தது காந்தியின் கொள்கையில் பற்றுடைய பற்றுடைய குமுதினி பல்வேறு எதிர்ப்புகளுக்கிடையிலும் அதனை பின்பற்ற தவறவில்லை. ஏன்னா காந்தியின் கொள்கையை பின்பற்றி இருக்காங்க அப்படின்னா அப்போ எப்படியான ஒரு சுதந்திர போரா சுதந்திர போராட்டங்கள் இருந்திருக்கும், ஆங்கிலேயர்களுடைய கட்டுப்பாடுல எப்படி இந்தியா இருந்திருக்கும் நினைச்சு பாருங்க. எதிர்ப்பு வலுப்பட்ட சில நேரங்களில் காந்தியின் வார்தா ஆசிரமத்திற்கு சென்று தங்கியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் கலைமகளில் இவர் தொடராக எழுதிய உளவியல் கட்டுரைகள் அக்காலத்தில் மிகுந்த கவனிப்பை பெற்றவை. ஸோ சைக்காலஜிக்கல் பேஸ்டு எஸ்ஏஸ் கட்டுரைகள் வந்து நிறைய எழுதியிருக்காங்க, நிறைய கதைகள் எழுதியிருக்காங்க. அந்த வகையில் வந்து ரொம்ப பாப்புலரான எழுத்தாளர் வந்து நம்ம குமுதினி அம்மா அவர்கள். அவர்களுடைய கதைகளை தான் கதையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நந்துவின் தம்பி.
ரமணி, ஜெகநாதன் எல்லோருக்கும் தம்பி தங்கைகள் உண்டு. நந்துவிற்கு வெகு நாட்கள் வரையில் தம்பி இல்லை. தம்பி வரப்போகிறதும் அவனுக்கு தெரியாது. தம்பி வேண்டாம் என்று அவன் நினைத்து கொண்டிருந்தான். ஒரு சமயம் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் படுத்து கொண்டிருந்தாள். நந்துவை கவனிக்கவே மாட்டாள். அக்காதான் நந்துவை விரட்டுவாள். இன்னும் குளிக்கலையா? இன்னுமா சாப்பிடல? பின்ன எப்போடா பள்ளிக்கூடம் போறது என்று சும்மா சும்மா கேட்பாள் அக்கா. ஒரு நாள் அம்மா அந்த பக்கமாக திரும்பி படுத்துக்கொண்டு அழுவதை கூட நந்து பார்த்தான். அது அவனுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. கவனிக்காதது போல் பாசாங்கு செய்து ஓடி போய்விட்டான் அவன். பிறகு ஒரு நாள் அம்மாவிற்கு உடம்பு சரியாகி போன பிறகு அம்மாவே நந்துவையும் அக்காவையும் கூப்பிட்டு, உங்களுக்கு ஒரு தம்பி பிறக்கப் போகிறதே தெரியுமோ என்று கேட்டாள். தெரியுமே என்று இரண்டு பேரும் சேர்ந்தாற் போல சந்தோஷத்துடன் சொன்னார்கள். இந்த ரகசியத்தை அம்மாவிடம் சொல்லாமல் ஒளித்து வைத்திருப்பது அவர்கள் இரண்டு பேருக்கும் நிரம்பவும் கஷ்டமாகத்தான் இருந்தது. அம்மா என்னவோ மாதிரி இருந்தபடியால் தாங்களே அம்மாவிடம் சொல்வதும் அவர்களுக்கு கஷ்டமாக இருந்தது. இப்போது அம்மாவே நேரே சொல்லிவிட்டதால் அவர்கள் இரண்டு பேருக்கும் நிரம்பவும் சந்தோஷம். ஆமாம், யார் உங்களுக்கு சொன்னார்கள் என்று அம்மா ஆச்சரியத்துடன் கேட்டாள். பாட்டிதான் என்று அவர்கள் பெருமையாக சொன்னார்கள். இந்த ரகசியம் அவர்களுக்கு தெரிந்திருப்பதில் ஒரு பெரிய பெருமை. அதற்கப்புறம் எல்லோரும் சந்தோஷமாக இருந்தார்கள். நந்துவின் சித்தி பிள்ளை ராம்ஜிக்கு தங்கை பிறந்த சமயம் அவன் ரொம்பவும் வெட்கப்பட்டான். உனக்கு தங்கை பிறந்திருக்கிறதா ராம்ஜி என்று யாராவது கேட்டால் அவன் தன்னுடைய அம்மாவிற்கு பிறந்திருக்கிறது என்று நினைக்காமல் தனக்குத்தான் பிறந்து விட்டது என்று எண்ணிக்கொண்டு வெட்கப்பட்டு கதவு மூலையில் போய் ஒளிந்து கொள்வான். ஆனால் நந்து அந்த மாதிரி இல்லை, சாதாரணமாக இருந்தான். தம்பி வரப்போகிறதை பற்றி நினைக்கவே இல்லை. அது எப்படியும் ஏற்பட போகும் விஷயம் என்று அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு விட்டான். தம்பி பிறந்த சமயம் நந்துவிற்கு அவ்விஷயம் அவ்வளவு பெருமையாகவும் இல்லை. அவன் அறைக்கு வெளியில் நின்ற வண்ணம் எட்டி பார்த்துவிட்டு போய்விடுவான். அம்மா மாத்திரம் சீக்கிரம் குளித்து விட்டு வந்தால் தேவலை என்று அவனுக்கு தோன்றும். அக்காவோ, தம்பி ரொம்ப அழகா இருக்கிறதே என்று பெருமைப்பட்டு கொண்டு அறையின் வாசற்படியிலேயே எப்போதும் உட்கார்ந்து கொண்டிருப்பாள். பத்து பதினைந்து நாட்கள் கழித்து அக்கா குழந்தையை எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தாள். நந்து பள்ளிக்கூடத்திலிருந்து வந்து பட்சணம் சாப்பிட்டு விட்டு விளையாடின பிறகு சாவகாசம் இருந்தால் தம்பியை போய் பார்ப்பான். அது படுத்துக்கொண்டே இருக்கும். இவனும் அவ அதன் பக்கத்தில் படுத்துக்கொள்வான்.
உடனே அக்கா, டே எழுந்துரு, நீ போ, அம்மா இதோ பாரேன், வந்து குழந்தைய நசுக்கிறான் இவன் என்பாள். மேலும் அது சின்னதாய் அழகாய் இருக்கு, அதன் பக்கத்தில் நந்து படுத்துக்கொண்டால் இவனை பார்த்தால் ராட்சச மாதிரி இருக்கு என்பாள் அக்கா. நந்து சிரித்து விட்டு இன்னும் கொஞ்சம் நெருங்கி படுத்துக்கொள்வான். அக்கா கோபித்து கொண்டு குழந்தையை எடுத்துக்கொண்டு வேறிடம் போய்விடுவாள். தம்பிக்கு பத்து மாதமாகி தவழும் சமயத்தில் நந்துவும் கூட கூட தவழ்ந்து அதற்கு அழகு காண்பிப்பான், போட்டியிடுவான். அது சிரிக்கும், இவனும் சிரிப்பான். அது உட்கார்ந்திருக்கும் போது அதனுடைய மடியில் இவன் தலையை வைத்து படுத்துக் கொள்வான். அது இவனுடைய தலைமயிரை பிடித்து இழுக்கும், பீக்கும். அம்மா பார்த்துவிட்டு, ஐயோ எழுந்தர்றா, அது இந்த மாதிரி பண்ணுவதற்கு இடம் கொடுக்காத என்பாள். ஆனால் தம்பியின் சின்ன கையால் நந்துவின் மயிரை பிடித்து இழுத்தால் அது நந்துவுக்கு வலிக்கவே வலிக்காது, வேடிக்கையாகத்தான் இருக்கும். பிற்பாடு தம்பிக்கு இரண்டு இரண்டரை வயதான பிறகுதான் இவர்களுக்கிடையே சண்டையே ஆரம்பித்தன. நந்துவின் தம்பிக்கு ரகு என்று பெயர். ஒரு நாள் ரகு நந்துவின் புஸ்தகத்தை எடுத்து பார்த்தது. உடனே நந்து அதை பிடுங்கி கொண்டு ஓடினான். ரகு துரத்தி கொண்டு ஓடிற்று. நந்துவை அதனால் பிடிக்க முடியவில்லை. உடனே அது அசடாக அழுதது. அழக்கூடாதல்லவா? ஆகையால் ஓடிப்போன நந்து திரும்பி வந்து அதனுடைய கன்னத்தில் மெதுவாக அடித்தான். ரகு உடனே அவனை பதிலுக்கு அடித்தது. அம்மா ஓடி வந்து பார்த்தாள். பாருமா ரகுவ, என் புஸ்தகத்தை கிழிக்கணும்னு அழறான் என்று நந்து பெரிதாய் புகார் செய்தான். நந்து அடித்தான் என்று ரகு அழுதது. ஏன் நந்து, தம்பி அடிச்சியா என்று ஆச்சரியத்துடன் அம்மா கேட்டாள். நீ ரொம்ப சமர்த்தாயிற்றே, நீயா தம்பி அடிச்ச என்று மறுபடி கேட்டாள் அம்மா. நந்துவுக்கு வெட்கமாய் இருந்தது. இருந்தாலும் தான் செய்தது சரி என்று காண்பிப்பதற்காக, அவன் மாத்திரம் என் புஸ்தகத்தை கிழிக்கலாமா என்று கேட்டுவிட்டு கோபித்து கொண்டு முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு குப்புறப்படுத்தான். உடனே ரகுவும் அவன்தாமா என்ன அடிச்சான் என்று சொல்லி நந்துவை போலவே கோபித்து கொண்டு குப்புறப்படுத்தது. நந்துவை போலவே அதுவும் முகத்தை வைத்துக் கொள்ளும். நந்துவை போலவே அதுவும் கையால் முகத்தை மூடிக்கொள்ளும். மறுதினம் அம்மா ரகுவிற்கும் ஒரு புஸ்தகம் வாங்கி கொடுத்தாள். அதை ரகு பெருமையாக எடுத்துக்கொண்டு இங்கும் அங்கும் உலாவிற்று. நந்துவிற்கு தம்பியிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதே தெரியாது. உடனே ரகு நந்துவின் தலைமயிரை இரண்டு கையாலும் கெட்டியாக பிடித்து கொண்டு இழுத்தது. நந்து கத்தினான். அம்மா ஓடி வந்தாள். பாருமா, நான் ஒன்னும் பண்ணாம இருக்கச்சே ரகுதான் என்ன முதல்ல அடிச்சான் என்றான் நந்து. அம்மா ரகுவை திரும்பி பார்த்தாள். உடனே ரகு முதல் நாள் நந்து முகத்தை கோபமாக வைத்துக் கொண்ட மாதிரி அது தானும் வைத்துக்கொண்டு கைகளால் முகத்தை மூடிக்கொண்டு குப்புறப்படுத்தது. தலையை தூக்கவே மாட்டேன் என்றது. நந்து, இந்தா உன் புஸ்தகம் என்று சொல்லி ரகுவின் புஸ்தகத்தை அவனிடம் வீசி எறிந்தார். ரகு உடனே அதை வாங்கிக் கொள்ள மாட்டேன் என்று நந்துவிடம் திரும்ப எறிந்தது. புஸ்தகம் கிழிந்து விட்டது. உடனே அம்மா புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டு ரகுவையும் அழைத்து கொண்டு உள்ளே போய் கோந்து தடவி அதை ஒட்டி கொடுத்தாள். ரகு உடனே தானும் கொஞ்சம் கோந்தை எடுத்து தன்னுடைய தொப்பையில் தடவிக்கொண்டு அதன் மேல் சொக்காயை வைத்து ஒட்டி கொண்டது. நந்துவிற்கு அதை பார்த்ததும் சிரிப்பு சிரிப்பாக வந்தது. இந்த மாதிரி ஒரு பைத்தியம் இருக்குமோ என்று தோன்றிற்று நந்து. அவனுடைய கோபம் போய்விட்டபடியால் அவன் விளையாட ஓடிப்போய்விட்டான். ஆனால் நாளுக்கு நாள் இவர்கள் இரண்டு பேருக்கும் இடையே சண்டையும் அதிகரித்தது. அம்மா நந்துவிடம் அம்மா நந்துவிடம் நீ சமத்தா இரு நந்து, அப்பொழுதுதான் அவனும் சமத்தா இருப்பான் என்று சொன்னாள். நந்துவும் சமத்தாக இருக்கத்தான் பார்ப்பான். ஆனால் பள்ளிக்கூடத்திலிருந்து வந்ததும் ஆவலாய் தம்பியுடன் விளையாட வருவான். ஆனால் ரகு தப்பு செய்தால் அதை திருத்த வேண்டாமோ? திருத்த பார்த்தால் உடனே சண்டை ஏற்பட்டுவிடும். ஒரு நாள் இவர்கள் சண்டை போடுவதை பார்த்து கொண்டே இருந்த அப்பா, நந்து நீதான் ரகுவை சீண்டுன, அந்த மாதிரி செய்யக்கூடாது என்று கண்டித்தார். அதை ரகு கேட்டுக்கொண்டிருந்தது போலிருக்கிறது. மறுபடி எப்பொழுதோ இவர்கள் சண்டையிட்ட சமயம் குடுகுடு என்று அம்மாவிடம் ரகு போய், அம்மா நந்து என்ன சீன்றான் என்ற. அப்படி சொன்னா என்ன அர்த்தம் என்று அம்மா கேட்டாள். அவன் இவ்வளவு பெரிய வார்த்தையை சொன்னது அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அம்மா கேட்டதற்கு பதில் சொல்ல ரகுவுக்கு தெரியவில்லை. திரு திரு என்று விழித்து விட்டு, நந்து என்ன சீன்றாமா என்று மறுபடி சொல்லி அம்மாவின் பின்னால் போய் ஒளிந்து கொண்டது. நாளுக்கு நாள் நந்துவிற்கு தன் தம்பியின் பேரில் பிரியம் அதிகம்தான். ஆனால் பெரியவனான இவன் புத்திமதி சொன்னால் ரகு கேட்கவே கேட்காது. தான் நல்லது சொன்னால் அவன் கேட்கவில்லையே என்று நந்துவிற்கு கோபம் வரும், சண்டை உண்டாகும். அம்மா ஏதாகிலும் பழம் வாங்கினால் ரகுவுக்கு கொடுத்துவிட்டு மற்றொன்றை இது நந்துவுக்காக என்று உடனே எடுத்து வைத்தால் ரகு உடனே அதுவும் நேக்குதான், நந்துவுக்கு வேணாம், அவன் என்னை அடிச்சான் என்று சொல்லி அதையும் கொடுக்க வேண்டும் என்று அழும். அம்மாவிற்கு ரொம்ப வெட்கமாக இருக்கும். என்ன செய்வது என்று தெரியாமல் வருத்தப்படுவாள் அம்மா. பிறகு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று நந்து பள்ளிக்கூடம் போகாமல் வீட்டில் இருக்கும் சமயம் அம்மா அவனை தனியாக அழைத்து மடியில் உட்கார வைத்துக் கொண்டு, நந்து நீ பெரியவன், ரொம்ப புத்திசாலி, பாடம் நல்லா படிக்கிற, அப்படி இருக்க நீ தம்பியோடு சண்டை போடுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதே என்றாள் அம்மா. அவன்தான் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான், சண்டை போடுறான் என்றான் நந்து. ஆமாப்பா, அது சின்னது, ஒன்னும் தெரியாது. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் பிறக்கும் போது ஒண்ணுமே தெரியாது.
நாம செய்யறத பார்த்து பார்த்து தான் அதுங்களும் கத்துக்கும். குரங்கு குட்டிங்க பெரிய குரங்கு செய்வதையே தாங்களும் செய்வதை நீ பார்த்தது இல்லையா? அதே மாதிரி தான் தம்பியும். நீ ஒரு தினம் அதனுடைய கையில் இருந்த புஸ்தகத்தை வெடுக்குன்னு புடுங்கின இல்லையா? அதை பார்த்து கொண்டே இருந்த நான் ரகுவுக்கு மத்தவங்க கையில இருக்கிறத புடுங்க கூடாதுங்கிறது தெரியாமையே போயிடுச்சு. இப்போதெல்லாம் அது எல்லார் கையில இருக்கிறதையும் புடுங்குது. நீ அடிச்சா அதுவும் அடிக்குது, நீ கோபிச்சுக்கிட்டீன்னா அதுவும் கோபித்துக் கொள்கிறது. அன்றைக்கு நீ பார்த்து கொண்டே இருந்தியே, நான் கோந்தை எடுத்து புஸ்தகத்துல தடவன, ரகுவும் உடனே கோந்தை எடுத்து தன்னுடைய தொப்பையில தடவிட்டான். சின்ன குழந்தைகள்லாம் இப்படித்தான் இருக்கும். நாம தான் பொறுமையா அவங்களுக்கு நல்ல வழி காண்பிச்சு சொல்லி கொடுக்கணும் என்றார். அது சரிம்மா, ஆனா நான் சொல்றதையே கேட்க மாட்டேங்குதே ரகு. அன்னைக்கு வெந்நீருக்குள்ள போச்சு. உடனே நான் பச்சை தண்ணி தொட்டியில இறங்காதேன்னு சொன்னேன். அது வேணும்னு உடனே சொக்காயோட அந்த தொட்டிக்குள்ள இறங்கி அத்தனை தண்ணியையும் அழுக்கா பண்ணிடுது என்றான் நந்து. ஆமா, நாம ஏதாவது காரியத்தை செய்யக்கூடாதுன்னு அதட்டி சொன்னாதான் உடனே அதை செய்யணும்னு குழந்தைங்களுக்கு. நீ பெரியவன் தான், அவனை விட புத்திசாலி தான். ஆனா அதுக்காக அதை எடுத்து காமிச்சு டம்பமா பேசக்கூடாது. மரியாதை, பிரியம், பெருந்தன்மை எல்லாத்தையும் நீ தம்பிகிட்ட காமிச்சு காமிச்சு அவனுக்கும் அதுக்கு அதை கத்து கொடுக்கணும் தம்பி. கெட்ட குணம் உடனே பழகிடும், ஆனா நல்ல குணம் பழக ரொம்ப நாளாகும். நாம திரும்பி திரும்பி சொல்லி கொடுக்கணும், அவனுக்கு செஞ்சு காமிச்சு கொடுக்கணும். தம்பி எதிரில் தப்பாவே நடக்கக்கூடாது, கோபிச்சுக்க கூடாது. அவன் அசடா இருந்தா பொறுத்துக்கிட்டு உன்னுடைய பெருந்தன்மையை காமிச்சு அவனுக்கு நல்ல வழி பழக்கணும். அவன் ஒரு பங்கு சமத்தா இருக்க வேணும்னா பெரியவனான நீ நாலு பங்கு சமத்தா இருக்கணும். அப்பதான் அவனுக்கு ஒரு பங்காவது பழகும். அவன் தப்பு செய்ய செய்ய உன்னுடைய பிரியத்தை எல்லாம் அவங்ககிட்ட காமி, நல்ல வார்த்தைகளை சொல்லு, அவனுக்கு புரியாததை தெளிவா சொல்லு. நீ சொல்றதெல்லாம் கேட்டு நீ பண்றதையெல்லாம் பார்த்துட்டு அவன் எவ்வளவு சமத்தா இருக்க போறாங்கிறத பார்த்து நீயே ஆச்சரியப்படுவ என்றாள் அம்மா. அதற்கு பிறகு நந்து நிரம்ப சமர்த்தாகி இருந்தான். தம்பியை கோபித்துக் கொள்ளவே மாட்டான். கோபம் வந்தால் அடக்கி கொண்டு தம்பியிடம் நயமாக பேசி அவனை சமர்த்தாக செய்ய பார்ப்பான். தம்பியும் நாளடைவில் சமர்த்தாகி விட்டான். என்ன, இது ஒரு பொய்க்கதை போல் இருக்கிறதல்லவா? நாட்டில் பெரிய பெரிய சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டு இருக்கையில் எங்காகிலும் சிறு குழந்தைகள் ஓர் இரவில் சமர்த்தாக போய்விடுவார்களா என்ன? குமுதினி அவர்கள் எழுதிய நந்துவின் தம்பி சிறுகதை முற்றும். கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். நன்றி.